இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்பைசியான ரோட்டு கடை kaara chutney எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு பவுலில் பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
அதே ஜார்லேயே ஒரு அஞ்சு வரமிளகா, தேவையான அளவு பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாமே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டும் தயாராகிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கடாய் நல்லா சூடான உடனே ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன். நல்லெண்ணெய் விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த வெங்காய பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டைமில் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த டைமில் பார்த்திங்கன்னா உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த chutney யோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கணும்.
சுவையான ரோட்டு கடை kaara chutney தயாராகிருச்சு.